நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் அடையாளம் காணப்பட்ட ஆபத்தான 47 ரிசார்ட் மற்றும் சேலட் இயங்குவதற்கான திட்ட அனுமதி நிறைவு மற்றும் இணக்க சான்றிதழுக்கான அனுமதியை பெறுவதற்கு நெகிரி செம்பிலான் மாநில அரசாங்கம் 4 மாத கால அவகாசம் அளித்துள்ளது. இதற்கான அறிவிப்பை இங்கு விஸ்மா நெகிரியில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய அம்மாநில ஊராட்சி மேம்பாடு, வீடமைப்பு மற்றும் போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன் தெரிவித்தார். அதற்கான இறுதி நாள் இவ்வாண்டு டிசம்பர் 31ஆம் தேதி ஆகும் என கூறிய அவர், அவ்வாறு செய்ய தவறினால் ஊராட்சி மன்றம் அந்த அனுமதி சான்றிதழ் இல்லாத ரிசார்ட் மற்றும் சேலட்டை அதிரடியாக மூடுவது அல்லது பறிமுதல் செய்யும் நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என அருள்குமார் எச்சரிக்கை விடுத்தார்.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் ஏறக்குறைய ஒரு 47 ரிசார்ட் அல்லது ஷெலே வந்து ஆபத்தான இடங்களில் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து பல ஆண்டுகளாக எந்த ஒரு நடவடிக்கையும் இன்றி தொடர்ச்சியாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு முதல் மாநில அரசாங்கம் இந்த ஆபத்தான இடங்களில் இருக்கின்ற 47 ரிசார்ட் மற்றும் ஷேலை வந்து அனுமதி பெற்று அது வந்து வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து ஒரு pemutihan என்று ஒரு 2 வருடம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த 2 வருடத்தில் இந்த 47 ரிசார்ட் மற்றும் ஷேலைகள் வந்து ஏறக்குறைய ஒரு 12லேருந்து 13 ஓனர்ஸ் மட்டும்தான் வந்து மஜ்லிஸை வந்து பார்த்திருக்கின்றார்கள். மீதி இருக்கின்ற ஏறக்குறைய ஒரு 30க்கும் மேற்பட்டவர்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை. ஆகவே பொதுமக்கள் செல்கின்ற ஒரு பொது இடமாக இருக்கின்ற இந்த இடங்கள் செல்பவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மாநில அரசாங்கம் ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் செய்யப்பட உள்ளது. அதாவது இந்த 31/12/2024க்கு பிறகு இந்த ரிசார்ட் மற்றும் ஷேலை வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் பாதுகாப்பான நிலையில் மாற்றுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்றார்களோ அதெல்லாம் வந்து 1 ஜனவரி 2025 முதல் என்ஃபோர்ஸ்மெண்ட் செய்யப்படும். அப்படி மீறினால் அது அந்த ரிசார்ட் ஷேலை வந்து மஜ்லிஸ் மூலமாக மூடப்படும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.